ி என் அன்பு குழந்தையே நான் இங்கு பல்வேறு மன உளைச்சலிலும் கஷ்டங்களிலும் தவித்து கொண்டிருக்கிறேன் ஏன் அம்மா நீ என்னை ஏறெடுத்து கூட பார்க்கவில்லையே என என்னை நோக்கி நீ பதறுவதையும் நான் பதில் சொல்லாமல் இருப்பதாக நினைத்து தவிப்பதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் நீ என்னை அறிவதற்கு முன்பாகவே நான் உன்னை அறிந்தவன் நீ உன் தாயை கருமைக்கு வருவதற்கு முன்பே உன்னை பற்றிய விபரங்கள் அனைத்தும் எனக்கு தெரியும் நான் பூர்வத்திற்கும் உண்டையவன் எனக்கு துவக்கம் என்பது எப்படி இல்லையோ அதேபோல் முடிவு என்பதும் இல்லை நீ முதன் முதலாக என்னால் படிக்கப்பட்ட முதல் கர்ம வினையாற்றி எடுக்கின்ற ஒவ்வொரு பிறவியையும் நான் அறிவேன் இந்த பிறவியும் இனிவரும் பிறவியும் கூட நான் அறிவேன் நான் வெறும் விக்ரகமோ சிலையோ அல்ல உன்னுடைய தாய் என்னை நீ அன்னையாக நினைத்தால் நான் என்றும் உனக்கு துணை இருப்பேன் சகல இதரங்களிலும் வியப்பித்து கொண்டு உனக்காக நான் உழவி கொண்டுதான் இருக்கிறேன் சர்வ சாதாரணமாக நினைத்து விடாது உனக்காக காக்கின்ற பிராணவாயியும் நான் தான் உன் துக்கத்தில் அழும் பொழுதும் துடைக்கின்ற கைகளும் தான் உன் மனதை சற்று தேர்ச்சிக்கொள் கர்மத்தில் தீவிரத்தை இதுவரை அனுபவித்து கொண்டிருந்தாள் ஆனால் இனி அப்படி இல்லை இனி அப்படி நடக்கும் விட மாட்டேன் நான் உன் பாதுகாப்பதற்காகவே உன்னுடன் இருக்கின்றேன் ஒவ்வொரு முறை பொழுதும் உன்னை தேர்ச்சுகின்றேன் ஆனாலும் பாயை திரை என்னிடம் இருந்து உன்னை மறைக்கும் பொழுது நீ படிக்கின்ற துக்கத்தையும் காண சதிக்காமல் நானும் தவித்துப் போகின்றேன் ஆனால் நீயோ என்னையும் என் வாக்குகளையும் சர்வ சாதாரணமாக நினைத்து கொண்டிருக்கிறாய் தினமும் ஒரு வாக்கு தருகிறீர்கள் எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்கிறீர்கள் எதுவும் சரியாகவில்லையே என்று என்னிடமே நீ சந்தித்துக் கொள்கின்றாள் என் சக்திகளை உனக்கு உணர்த்தும் காலம் வந்துவிட்டது என் வாக்குகள் சத்திய வாக்கு நீ அதை பார்க்கத்தான் போகின்றாய் இனி உன் வாழ்க்கையில் என் வாக்குகள் பழிக்கப் போகின்றது ஆதி முதல் இன்று வரை நான் உனக்கு அழித்த வாக்குகள் அனைத்தையும் நினைவுபடுத்திக்கொள் இனி ஒவ்வொன்றாக உனக்கு நடக்கப் போகின்றது நீ அதிகண்கூடாக பார்க்க போகின்றாய் என் செல்ல குழந்தையே நீ என்னிடம் நன்றி சொல்வதற்காக தயாராகு அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது நீ விரும்பிய வாழ்க்கை உன்னுடைய கஷ்டம் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கையில் சகல சௌபாங்கியம் பெற்று மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய் நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும் ஓம் சக்தி ஓம் அதிபரா சக்தி அம்மனொருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும்